Welcome to sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு எங்கிருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்துல இருந்து தான் வந்திருக்கு. இந்த நிகழ்வு 1980ஆம் காலகட்டத்துல ஒரு விவசாயிக்கு நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவம். இந்த நிகழ்வு எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது அமானுஷ சம்பவங்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது நடந்துருந்துச்சு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணி சென்ட் பண்ணி வைக்கலாம். ஒருவேளை நீங்க டைப் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, டைம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்பி வைக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு ரொம்ப த்ரில்லிங்கான நிகழ்வா இருக்கும் அப்படின்னா நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சம்பவம் விருதுநகர்ல ஒரு சின்ன அழகான கிராமத்துல நடந்த ஒரு திகில் சம்பவம் தான். கிட்டத்தட்ட 1980ஆம் காலகட்டத்துல மாணிக்கம் அப்படின்றவங்க ஒரு விவசாயியா இருந்திருக்காங்க. இவங்க எப்பவுமே காலையில 6 மணி 7 மணிக்கு அவங்களோட வயலுக்கு போனாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஈவினிங் 6 மணி 6:30 அந்த டைமுக்கு தான் ரிட்டர்ன் வீட்டுக்கு வருவாங்க. இந்த மாணிக்கம் அப்படின்றவங்கள்ட்ட நிறைய இந்த கால்நடைகள், அந்த மாடுங்க ஆடுங்க இதெல்லாம் இருந்திருக்கு. அதனால அவங்களோட வயல்லையே அந்த மாடுங்களெல்லாம் மேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ரிட்டர்ன் வர்றதுக்கு 6:30 ஆயிருங்க. அப்படிதான் இவர் ரெகுலரா இருந்திருக்காரு. அன்னைக்கு ஒரு நாள் அவர் அந்த டைமுக்கு தான் வராரு. அப்போல இருந்துதான் இவருக்கு அமானுஷ சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. என்ன அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த மாணிக்கம் ஒரு நாள் அவங்களோட மாடு ஆடு எல்லாத்தையுமே மேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 6:30க்கு தான் வீட்டுக்கு வர்றாரு. இந்த மாணிக்கம் அப்படின்றவங்க இந்த கால்நடைகள் எல்லாம் வயல்ல மேய்ச்சாலுமே இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்களோட வீட்டு பக்கத்துலயே ஒரு பட்டி மாதிரி அமைச்சு அந்த கால்நடைகள் வந்து மழை பெஞ்சாலுமே நனையாதபடிதான் அவங்க வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இவங்க வீட்டுல ஒரு ஆள் மாதிரி அந்த மாடுங்களெல்லாம் ரொம்பவே நல்லா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதனால அன்னைக்கு அப்படியே ஒரு 6:30 7 மணி ஆயிடுச்சுங்க அந்த மாடுங்களெல்லாம் ஓட்டிட்டு வர்றதுக்கு. ஒரு 4 மாடு வச்சிருக்காரு, கொஞ்சம் ஆடுங்களும் வச்சிருக்காரு. அப்படியே எல்லா மாடுகளையும் ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது கரெக்டா உச்சந்தின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல இவரு எப்பவும் போல வந்துட்டாருங்க. ஆனா கரெக்டா ஒரு இடத்துல அவர் ஒரு விஷயத்த வந்து பாக்குறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா இவருக்கு காலடியில ஒரு எலுமிச்சை பழம் மாதிரி ஒண்ணு மிதிச்சுட்டாருங்க. என்னடா இந்நேரத்துல இங்க எலுமிச்சை பழம் மாதிரி என்னமோ கிடக்குதே, அது எதுவா இருந்தா என்ன, வீட்டுல போய் பாத்துக்கலாம் அப்படின்னு அப்படியே கேஷுவலா அதை விட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு இந்த மாடுங்களெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறமா இவரு கை கால் கழுவலான்னு பார்க்கும்போதுதான் இவரோட காலே ஃபுல்லாவே அப்படியே சிகப்பு மஞ்சள், அப்புறம் அந்த எலுமிச்சை பழ சாறு மாதிரி, அப்புறம் இன்னும் என்னென்னமோ அவரோட கால்ல வந்து ஒட்டிட்டு இருக்கு. பிளஸ் அதோடவே ஒரு மாவு மாதிரியும் ஒட்டிட்டு இருக்கு.
என்னடா இத்தனை கிடக்குதே, எங்க இருந்து நம்ம மிதிச்சோம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் கரெக்டா அந்த முச்சந்தி வந்து இவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. அதுக்கப்புறமும் இவர் என்ன பண்றாருன்னா, இவங்களோட வீட்டுக்கு உள்ள போய் ஒரு ரூம் மாதிரி இருக்குங்க. அந்த இதை தாண்டி அதுக்கப்புறமா தான் அந்த கை கால் கழுவுற இடம் வச்சிருக்காங்க. அந்த இடத்துல கை காலெல்லாம் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா இவர் போயிட்டு அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு தூங்க ஆரம்பிச்சாரு. அன்னைக்கு நைட்ல இருந்து இவருக்கு பயங்கரமான அமானுஷ்யங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவரு ஒரு 8 மணி 9 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்துறாருங்க. அவங்க வீட்டுல, மாணிக்கத்தோட வீட்டுல வந்து அவங்க அவங்களோட மனைவி 2 பேர் தான் இருக்காங்க. அவங்களோட பசங்க எல்லாருமே தனித்தனியான வீட்டுல கல்யாணமாகி இருக்காங்க. 2 பசங்க இருக்காங்க. இவர் அன்னைக்கு அப்படிதான் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கலான்னு தூங்கும்போது நடுராத்திரி, அப்போ டைம் பாத்தீங்கன்னா ஒரு 1 மணி 1:30 மணி இருக்கும் நடுராத்திரில. அந்த நேரத்துல மாணிக்கம் அப்படின்றவருக்கு தூக்கமே வரலங்க. நம்மளை தவிர வேற யாரோ இந்த வீட்டுல இருக்கிற மாதிரியான உணர்வு அவர் தோணிட்டே இருக்கு. சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸாவே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இது என்னடா இப்படியே இருக்கே, நமக்கு ஒரு நாள் இந்த மாதிரி இருந்தது இல்லையே அப்படின்னு மெதுவா கண்ணை திறந்து பார்த்தவரு அப்படியே பக்கத்துல வச்சிருந்த ஒரு சின்ன டார்ச் லைட் எடுத்து அடிச்சு பாக்குறாரு. அப்படியே வீடு ஃபுல்லா தேடி பார்க்கும்போதுதான் இவருக்கு ஒரு பேரதிர்ச்சியான சம்பவம். என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே இவரோட வீட்டுக்குள்ள ஒரு கருப்பான சேலை கட்டின ஒரு பொண்ணு, ஒரு 30 வயசுக்குள்ள இருக்கிற ஒரு வயசு பொண்ணு அப்படியே அந்தாண்டி இந்தாண்டி அந்தாண்டி இந்தாண்டி அந்த வீட்டுக்குள்ள நடந்து போற மாதிரி இந்த மாணிக்கம் அப்படின்றவர் பார்த்திருக்காரு. அப்படி பார்த்தவரு அப்படியே நடுநடிய மிரண்டு போயிட்டாருங்க. என்னடா இது, யாரடா இந்த பொண்ணு அப்படின்னு நல்லா அவர் அந்த டார்ச் லைட் எடுத்து அந்த முகத்தை பார்க்கலான்னு பார்க்கும்போதுதான் இவருக்கு இன்னும் அள்ளு விட்டுருச்சுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணோட முகம் ஃபுல்லாவே அப்படியே அங்கங்க ரத்த கரையாவே இருக்கு. உடம்பு ஃபுல்லாவே அப்படியே கை கால் எல்லா இடத்துலயுமே அப்படியே ரத்தமெல்லாம் அங்கங்க அங்கங்க அப்படியே ஒட்டிக்கிட்டு அப்படியே சொட்டு சொட்டா ஊத்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு. மாணிக்கம் பார்த்தவரு அப்படியே ஆடி போயிட்டாரு. அதுக்கப்புறமா என்னடான்னு இவருக்கு ஒண்ணுமே புரியலங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. படுக்கையை விட்டு எந்திரிச்சு நம்ம சத்தம் போடலாம் அப்படின்னு பார்க்கும்போதும் மாணிக்கத்தால சுத்தமா சத்தமே போடவே முடியலங்க. இவருக்கு பயம் இருந்தாலும் அந்த படுக்கையை விட்டும் கூட அவரால் எந்திரிக்கவே முடியல. அப்படியே இவர் எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் முடியாததுனால அப்படியே ஒரு கட்டத்துல படுத்துட்டாரு. கொஞ்ச நேரம் அந்தாண்டி இந்தாண்டி உலா வந்துட்டு இருந்தா அந்த பொண்ணு அப்படியே ஒரு 3 மணி 3:30 மணி ஆகும்போது வெளியே போற மாதிரி பார்த்திருக்காரு மாணிக்கம். பார்த்ததுக்கு அப்புறம் இனிமேல் நம்ம தாமதிக்க கூடாதுன்னு சத்தம் போடுறாருங்க. அப்படியே ஆன்னு கத்துறாரு. கத்துன பிறகு அந்த வீட்டுல இருந்த அவங்க மனைவியும் எந்திரிச்சறாங்க. என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது இவர் வந்து மனைவி கிட்ட சொன்னா அவங்க பயந்துருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அந்த விஷயத்த சொல்லவே இல்லை. ஒண்ணு இல்லம்மா அப்படின்னு படுக்க வச்சிடறாங்க. ஆனா அதுக்கப்புறமா தான் மாணிக்கத்தோட வாழ்க்கையில இன்னும் பயங்கரமான அதிபயங்கரமான நிகழ்வுகளா நடக்க ஆரம்பிக்குது.
இந்த மாணிக்கம் அப்படின்றவரு அன்னைக்கு நைட்டு பார்த்தாரு இல்லையா, அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில எந்திரிக்கும் போது இவரால சுத்தமா எந்திரிக்கவே முடியல. பயங்கரமான காய்ச்சல் அடிச்சிருந்திருக்கு. இவருக்கு இந்த மாதிரி ஒரு தடவை கூட காய்ச்சல் வந்ததே கிடையாது. சரி ஓகே அப்படின்னு 2 நாள் பொறுத்து பொறுத்து பாக்குறாங்க. காய்ச்சல் சரியாகும் சரியாகும்னு பாக்குறாங்க. ஆனா ஆகவே இல்லைங்க. அதுக்கப்புறமா ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. அங்க போன பிறகும் இந்த மாணிக்கம் அப்படின்றவருக்கு நிறைய டெஸ்ட் எல்லாம் எடுத்து பாக்குறாங்க. எல்லாமே நார்மலா இருக்கு. ஆனா ஏன் இப்படி இவருக்கு உடம்பு சரியில்லைன்றது அவங்க டாக்டராலே கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்கப்புறமா இவரும் எவ்வளவு மாத்திரை மருந்து சாப்பிடுறாரு, ஆனா காய்ச்சல் குறையவே இல்லைங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் மாத்திரைகள் மருந்துகள்லாம் சாப்பிட்டு ஒரு வழியா அந்த காய்ச்சல் விட்டுருச்சு. ஆனா மாணிக்கம் படுத்த படுக்கையாவே ஆயிட்டாரு. அவரால எந்திரிக்கவும் முடியல. ஏதாவது இவரு அந்த பாத்ரூம் போகணும் அப்படின்னா கூட அவங்க மனைவி அவங்க பிள்ளைங்களோட உதவியோட தான் பாத்ரூம் போறாரு. சாப்பாடு சாப்பிடுறதுனாலும் அவங்க மனைவி தான் ஊட்டி விடுற நிலைமைக்கு ஆயிட்டாரு. ஆனா இந்த ஊர்க்காரங்க இவங்களோட ரிலேட்டிவ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஒரு 5 நாளோ 10 நாளோ அவ்வளவுதான் உயிரோட இருப்பாரு, அதுக்கப்புறம் எல்லாம் ஒண்ணு தாங்காது அப்படின்ற அளவுக்கு ஊர்ல எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க சொந்தக்காரங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இவங்க மனைவி ரொம்பவே வேதனையோட அழுதுட்டு இருக்காங்க. அன்னைக்கு அவங்க மனைவி அவங்க பிள்ளைங்க 2 பசங்க சொன்னால அவங்க எல்லாருமே ஒரே வீட்டுலதான் படுத்து தூங்குறாங்க. அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, இன்னைக்கோ நாளைக்கோ இறந்து போற நிலைமையில இருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரே வீட்டுலதான் படுத்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு இவங்களுக்கு இன்னும் ஒரு அதிபயங்கரமான சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நடு சாமத்து வேலையில இந்த கோடாங்கிங்க எல்லாம் வருவாங்க இல்லையா, அது மாதிரி ஒருத்தர் அப்படியே வீட்டு வீட்டுக்கு குறி சொல்லிக்கிட்டு வர்றாரு. இவங்க வீட்டு முன்னாடியும் குறி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டுல ஒரு உயிர் கண்டிப்பா போக போகுது, அந்த பொண்ணு இந்த வீட்டுல ஒரு உயிரை வாங்காம போக மாட்டா, காவு வாங்காம போக மாட்டா அப்படின்னு அந்த கோடாங்கி வந்து வேக வேகமா சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு வேகமா நகர்ந்து ஒரு 2 வீடு தள்ளி போயிட்டாருங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த கோடாங்கி வந்தாங்கன்னா அவரோட முகத்தை பார்க்க கூடாது, அவர் பார்த்தாருன்னா தூத்துன்னு துப்பிட்டு போயிருவாங்க இல்லையா, அதனால இவங்க வீட்டுக்குள்ள இருந்துட்டே அந்த இதெல்லாம் கேட்டுட்டு அடுத்த நாள் காலையில இவங்க ஒரு அரச மரத்து அடியில அந்த கோடாங்கியை போய் பாக்குறாங்க. ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு அரச மரத்துக்கு அடியில தான் அந்த கோடாங்கி உட்கார்ந்துட்டு இருக்காருங்க. இவங்க முன்னாடி நாள் போய் சொன்னாங்க அப்படின்னா மறுநாளும் அந்த வீட்டுக்கு வந்து இந்த மாதிரிதான் குறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அன்னைக்கு எல்லார் வீட்டுக்கும் சொன்னாங்க, இந்த மாணிக்கத்தோட வீட்டுக்கு மட்டும் அந்த கோடாங்கி வரவே இல்லை. அதனாலதான் அவரை தேடிக்கிட்டு போயிருக்காங்க அந்த அரச மரத்தடிக்கு. அங்க போன பிறகு என்னப்பா நைட் இந்த மாதிரி சொன்ன, மறுபடி காலையில வந்து விளக்கம் சொல்லுவேன்னு பார்த்தா அதுவும் சொல்லல அப்படின்னு கேட்கும் போதுதான் அந்த கோடாங்கி அப்படியே ஒரு நடுக்கத்தோடயே சொல்றாரு, நீங்க அந்த வீட்டுக்காரங்களா அப்படின்னு இந்த மாணிக்கத்தோட வீட்டு கரெக்டா அந்த இடத்த சொல்லி கேக்குறாரு. அப்ப வந்துட்டு ஆமா அப்படின்னு சொன்ன பிறகு, இந்த வீட்டுல வந்து ஒரு பொண்ணோட ஆன்மா இருக்குமா, அந்த ஆன்மா வந்து கண்டிப்பா ஒரு உயிரை காவு வாங்காம போகாது, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள கண்டிப்பா இந்த பொண்ணோட ஆன்மா வந்து அந்த உயிரை வாங்கிட்டு போயிரும் அப்படின்னு சொல்றாரு.
என்னங்க சொல்றீங்க அப்படின்னு அப்படியே இந்த மாணிக்கத்தோட மனைவிக்கும் அவங்க பசங்களுக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சு. அதுக்கப்புறமா விளக்கமா கேட்கும் போதுதான் இந்த மாணிக்கம் அப்படின்றவரு அந்த கழிப்பு கழிச்ச பொருள் தான் அன்னைக்கு மிதிச்சிருக்காரு. அந்த சிகப்பு குங்குமம் அந்த எலுமிச்சை பழம் எல்லாமே அதோட சேர்த்து இந்த மாவு மாதிரி ஒண்ணு மிதிச்சிட்டு வந்தார் இல்லையா, அது வந்து ஒரு பொண்ணோட உருவம் மாதிரி செஞ்சு அதுல தாங்க அந்த கழிப்பு கழிச்சு அந்த பொருளெல்லாம் கொண்டுட்டு போய் அந்த முச்சந்தில போட்டிருக்காங்க. அதை அன்னைக்கு இவர் இருட்டுல தெரியாம மிதிச்சிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் இந்த கழிப்பு கழிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா யாருக்காவது ரொம்ப உடம்பு சரியில்லாம போகும் இந்த மாதிரி மாணிக்கத்துக்கு ஆன மாதிரி. அப்போ பூஜையெல்லாம் செஞ்சு இவங்க அந்த பொம்மை மாதிரி செய்யறாங்க இல்லையா மாவுல, பச்சை மாவுல, அந்த இதை கொண்டு போய் முச்சந்தில போட்டாங்கன்னா அடுத்து அவங்க யார் ஃபர்ஸ்ட் அந்த இதை மிதிக்கிறாங்களோ அல்லது தாண்டி போறாங்களோ அவங்களுக்கு பின்தொடர்ந்து வந்துடும். இதுதான் அந்த கழிப்பு கழிக்கிறதுன்னு சொல்றது. அதே மாதிரிதான் அந்த இடத்துல யாரோ கழிச்சு போட்டிருக்காங்க. இந்த மாணிக்கம் அதை தொட்டுட்டு வந்துட்டாருங்க. அதுக்கப்புறம் தான் இவரோட வீட்டுல இந்த மாதிரி ரொம்ப உடம்பு சரியில்லாம போறது, அமானுஷமா நடக்கிறது எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு இந்த கோடாங்கி வந்து அவங்க குடும்பத்தாருக்கு விளக்கி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த கோடாங்கி சொன்னதை கேட்டுட்டு ஓன்னு மாணிக்கத்தோட மனைவி பயங்கரமா அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க பசங்களும் அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியல, பயந்து போயிட்டாங்க. எங்க அப்பாவை இதுல இருந்து எப்படியாவது காப்பாத்த முடியாதா, இதுக்கு நீங்க தான் ஏதாவது ஒரு வழி சொல்லணும், நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அந்த கோடாங்கி என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா ஒரு வாரத்துக்குள்ள நீங்க ஏதாவது ஒரு மாந்திரியரை பார்த்து இந்த பூஜையெல்லாம் செஞ்சு அந்த கழிப்பை வந்து மீட்டெடுத்தா மட்டும்தான், அந்த கழிப்பு செஞ்சாங்க இல்லையா அதே மாதிரி இவங்களும் செஞ்சு அந்த முச்சந்தில கொண்டு போய் வச்சா மட்டும்தான் அந்த மாணிக்கத்தோட உயிரை வந்து காப்பாத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த பசங்க அவங்க மனைவி எல்லாருமே போயிட்டு இவங்களுக்கு தெரிஞ்ச வகையில இந்த மாந்திரியர் எல்லாம் பாக்குறாங்க. ஒரு வழியா இவங்களும் ஒரு 3 நாள் கழிச்சு இந்த மாந்திரியரை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா இந்த கோடாங்கி சொன்னாங்க பாத்தீங்களா, அன்னைய நாள்ல இருந்து இந்த மாந்திரிக கண்டுபிடிக்கிற அந்த 3 நாளும் இவங்களுக்கு பயங்கரமான தடைகள் அமானுஷ்யங்கள் நடந்துட்டே தான் இருந்திருக்கு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, மாணிக்கத்துக்கு பயங்கரமா உடம்பு சரியில்லாம போகிறது, அப்படியே மேல் மூச்சு மட்டும் வாங்கிட்டு அப்படியே ரொம்பவே அவர் இறந்து போற ஸ்டேஜுக்கு போற மாதிரி இருக்கிறது. அதுக்கப்புறம் நடுராத்திரியில இவங்களோட வீட்டுல யாரோ ஒரு பொண்ணு நடமாடுற மாதிரி பாக்குறது, இந்த மாதிரி நிறையவே அமானுஷ்யங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு அந்த 3 நாளும். ஒரு வழியா அந்த மாந்திரியரை கண்டுபிடிச்சிட்டு இந்த மாதிரி தான் விஷயம் அப்படின்னு சொன்ன பிறகு அப்படியே அந்த மாந்திரியரை வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து இவங்க வீட்டுல வச்சு அந்த மாந்திரிக பூஜையை செய்யறாங்க. நடுராத்திரியில தான் அந்த பூஜையை செய்யறாங்க. 12 மணி 12:30க்கு மேலதான் அந்த பூஜையை செய்யறாங்க. அதுக்கப்புறமா இந்த மாணிக்கம் அப்படின்றவரோட கையாலேயே அந்த பச்சை மாவுல செஞ்ச ஒரு பொண்ணோட உருவத்துல ஒரு பொம்மை செஞ்சிருக்காங்க. அந்த உருவத்துக்கு கண்ணு, மூக்கு, வாய் எல்லாமே வச்சிருக்காங்க. அந்த உருவத்து மேல ஒரு 3 ஆணி அடிக்க சொல்லி சின்ன சின்ன ஆணியா கொடுத்திருக்காரு. இந்த மாணிக்கம் அப்படின்றவரும் படுத்த படுக்கையில இருந்துகிட்டே இந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்காங்க. அந்த மாந்திரிக பூஜையெல்லாம் இந்த பச்சை மாவுல அந்த ஆணி அடிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த பொம்மைக்கு வந்துட்டு அவர் எலுமிச்சை பழம் சுத்தி போட்டு அப்படியே புழிஞ்சு விடுறது, இந்த குங்குமம் கலந்த மாதிரி அந்த பொம்மை மேல போடுறது, இந்த மாதிரி நிறைய ஒரு பொண்ணு இறந்து போயிட்டா அந்த பொண்ணுக்கு எந்த மாதிரி அந்த சடலத்துக்கு செய்வாங்களோ அதே மாதிரி இவங்களும் அந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்காங்க. செஞ்சு முடிச்சதும் அந்த பொருள் எல்லாம் எடுத்துட்டு போய் அதே மாதிரி அந்த முச்சந்தில நடுராத்திரில யாருக்கும் தெரியாம போட்டுட்டு வந்துடணும், போட்டுட்டு பின்னாடி திரும்பி பார்க்காம வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பின்னாடி திரும்பி பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் அந்த உருவம் அந்த பேய் வந்து நம்மளோடய தான் வரும் அப்படின்றது ஐதீகம். அதனால இவங்களும் அந்த பொருள் எல்லாம் கொண்டுட்டு போய் அவங்க பசங்க யாருக்குமே தெரியாம கரெக்டா அந்த முச்சந்தில போட்டுட்டு அப்படியே திரும்பி பார்க்காம வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் வந்து அந்த மாணிக்கம் அப்படின்றவர் கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு தேறி வராரு. ஒரு வாரத்துல முழுசாவே ரெடி ஆயிடுறாரு. அந்த மாந்திரிகரும் என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, இனிமேல் இந்த மாதிரியான பொருள் எல்லாம் இருக்குதான்னு பார்த்துட்டு வாங்க, மறுபடியும் இந்த மாதிரி ஏதாவது ஆச்சு அப்படின்னா காப்பாத்தவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல இருந்து மாணிக்கம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மாந்திரிகர்கிட்ட சரிங்க சரிங்க அப்படின்னு எல்லாத்தையுமே கேட்டுட்டு அதுபடி அந்த மாணிக்கமும் நடந்திருக்காரு. ஒரு வாரத்துல அவர் ரெடி ஆயிட்டாரு. ஆனா மறுபடியும் இவங்க ஊருக்குள்ள இன்னும் ஒரு விஷயம் பேச ஆரம்பிக்கிறாங்க அமானுஷ்யமான முறையில. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கழுப்பு கழிச்சு போட்டாங்க இல்லையா, அதுல இருந்து ஒரு 2 நாள் கழிச்சு இவங்களோட பக்கத்து தெருவுல ஒருத்தர் வந்து அந்த கழுப்பு பொருளை வந்து மிதிச்சிருப்பாரு போல. அவருக்கும் மாணிக்கம் மாதிரியே படுத்த படுக்கையவே ஆயிட்டாருங்க. அவரை காப்பாத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க எப்படி அந்த அமானுஷ்யத்தால கஷ்டப்பட்டாங்களோ அதே மாதிரி அந்த நபருக்கும் மர்மமான முறையில அமானுஷ்யங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அவங்க வீட்டுக்குள்ள அந்த பொண்ணோட உருவம் அப்படியே தத்ரூபமா நடமாடுறது. அதுக்கப்புறம் நடுராத்திரியில இந்த கழுப்பு மிதிச்சார் பாத்தீங்களா, அந்த ஊரை சேர்ந்தவர், அந்த நபரை கழுத்தை போட்டு நெரிக்கிற மாதிரியும் அந்த மாதிரி ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த மாணிக்கம் அப்படின்றவங்க அப்போதான் சரி ஓகே ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்காரு அப்படின்னு பார்க்கலான்னு போகும்போதுதான் மாணிக்கத்துக்கு அப்படியே பேரதிர்ச்சி. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாணிக்கம் இருந்ததை விட ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காங்க. அதுக்கப்புறமா இவரு அந்த மாணிக்கம் பார்த்தாரு இல்லையா, அந்த மாந்திரியரை கூட்டிட்டு வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு பாக்குறதுக்குள்ள 2 நாள் ஆயிடுச்சுங்க. இந்த மாணிக்கம் வந்து பார்த்துட்டு போய் சரி பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க, இதே மாந்திரிகரை வச்சு நம்ம பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் சரி ஓகே அப்படின்னு நம்பிட்டு இருந்தா அந்த குடும்பத்துக்கு ஒரு பேரதிர்ச்சி. இந்த மாணிக்கம் அப்படின்றவரு அந்த மாந்திரியரை கூட்டிட்டு வரதுக்குள்ள ஒரு 2 நாள் ஆயிடுச்சு. அந்த நபர் இறந்தே போயிட்டாரு. அந்த மாந்திரியர் வந்து அந்த ஆளை பார்க்கலான்றதுக்குள்ள அவர் இறந்தே போயிட்டாருங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றதுன்னு மாணிக்கத்துக்கு புரியல, ரொம்பவே சோகமாயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த மாந்திரியரை பார்த்துட்டு ஒரு விஷயம் கேக்குறாங்க, எனக்கு இந்த கழிப்பு அப்படின்றது எப்படி நடந்துச்சு அப்படின்றத கொஞ்சம், யாரு அந்த பொண்ணு அப்படின்றத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் போதுதான் இந்த மாந்திரிகர் வந்து அந்த பொண்ணோட ஆன்மா யாருன்றத சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இவங்களோட பக்கத்து ஊரை சேர்ந்த பொண்ணு தாங்க அந்த பொண்ணு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துருச்சு.
ஒருத்தரை பின் தொடர்ந்து வந்து அவரை புடிச்சு ரொம்பவே உடம்பு சரியில்லாம ஆக்கி அந்த ஆளை வந்து கூட்டிட்டே போகணும் அப்படின்ற முடிவுலதான் அந்த பொண்ணோட ஆன்மா இருந்திருக்கு. அதுக்கப்புறமா மாந்திரியரை வச்சு அந்த பொண்ணை வந்து விரட்ட முடியல. அதனால கழிப்பு மாதிரி கழிச்சு அதை கொண்டுட்டு வந்து இந்த ஊரோட முச்சந்தில போட்டுட்டு போயிட்டாங்க. இந்த முச்சந்தில போட்ட பிறகு அதை யாரு மிதிக்கிறாங்களோ அவங்களோட தானே போகும். அப்படிதான் மாணிக்கத்துக்கு பின்னாடி வந்தது. அந்த மாணிக்கம் செஞ்ச பொருளை மிதிச்சதுனாலதான் அந்த ஊர்ல இன்னொருத்தர் இறந்தே போனது. இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு அந்த மாணிக்கத்தோட குடும்பமே அப்படியே கதி கலங்கி போயிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இனிமேல் நம்ம வந்து எவ்வளவு இருட்டுல வந்தாலும் இந்த முச்சந்திகிட்ட வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் வரணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதே போல இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவரு ஓரளவுக்கு உடம்பு தேறி வந்துட்டாரு இல்லையா? அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த வயலுக்கு போனாலுமே அந்த ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு அங்க அவங்களோட வயல்லயே ஒரு பட்டி மாதிரி போட்டு அந்த பட்டியிலேயே ஆடு மாடுங்களெல்லாம் அடைச்சு வச்சுட்டு கட்டி வச்சுட்டு வர்றது வழக்கமா வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டுட்டு வரதே இல்லை. அதே மாதிரி 6:30, 6:45க்குள்ள 7 மணிக்குள்ள இந்த மாணிக்கம் அப்படின்றவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. தவறாம போகும்போது டார்ச் லைட் கையில எடுத்துட்டு போறது வழக்கமா வச்சிருக்காரு. ஏன்னா மறுபடியும் அந்த விஷயத்தால நம்ம பாதிக்கப்படக்கூடாது இல்லையா? அதனால கொஞ்சம் முன் ஜாக்கிரதையாவே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம மாணிக்கம் மட்டும் இல்லைங்க, அவரோட குடும்பம், அவங்களோட பசங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்காங்க. இப்போ வரைக்கும் இவங்க வந்து ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறதா இந்த சம்பவத்தை நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. மாணிக்கத்தோட பேரனான கரண் அப்படின்றவங்களும் நமக்கு இந்த சம்பவத்தை சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த நிகழ்வு 80s காலகட்டத்துல எங்க தாத்தாவுக்கு நடந்த சம்பவம் சிஸ்டர். விட்டிருந்தா அப்பவே இறந்து போயிருப்பாரு எங்க தாத்தா. ஆனா இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவர் இறந்தாரு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வுல இதையும் சொல்லியிருக்காருங்க. இந்த கோடாங்கி மட்டும் இல்லாம இருந்திருந்தா எங்க தாத்தா அன்னைக்கே இறந்திருப்பாரு, நாங்க எங்க தாத்தாவோட இவ்வளவு காலம் வாழ்ந்திருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் எங்க தாத்தாவுக்கு அந்த கழுப்பு கழிக்கிற அந்த நிகழ்வுக்கு அப்புறம் நாங்களும் சரி, எங்க அப்பா அம்மா, எங்க தாத்தா பாட்டி எல்லாருமே இன்ன வரைக்குமே ஒரு விஷயத்த கடைபிடிச்சிட்டே இருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அமாவாசை பௌர்ணமி டைம்ல நாங்க இந்த முச்சந்தி பக்கம் 3 ரோடு சந்திக்கிற பக்கமோ அல்லது இந்த ரோட்டு பாதைகளையோ வரும்போதுமே நாங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா தான் வருவோம். ஏதாவது நம்ம தெரியாம கூட மிதிச்சிடக்கூடாது அப்படின்னு ஒரு கேர்ஃபுல்லோட தான் வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க அப்பா அம்மாவும் அப்படிதான் இருக்காங்க சிஸ்டர் இன்ன வரைக்குமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்பவத்தை நமக்கு அனுப்புன கரனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ஹாரரான த்ரில்லிங்கான ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட sino stories சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இது மாதிரி ஒரு அமானுஷமான சம்பவங்கள் உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது நடந்துருந்துச்சு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணி பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணி சென்ட் பண்ணி வைக்கலாங்க. எனக்கு டைப் பண்றதுக்கு தெரியாது, டைப் பண்ற அளவுக்கு டைம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கே வாய்ஸ் மெசேஜை கூட அனுப்பி வைக்கலாம். கண்டிப்பா அந்த தகவல் வந்து ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு சம்பவமா இருக்கும் அப்படின்னா நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஒரு ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய். அப்பாவுக்கு நடந்த ஒரு திகிலான சம்பவம் சிஸ்டர். இந்த அன்னைக்கு நைட்டு இந்த தனசேகரனோட அம்மா நல்லா தூங்கிட்டாருங்க. அப்படியே நல்லா சாப்பிட வச்சு தனசேகரை படுக்க வச்ச பிறகு தனசேகரும் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாரான்னு பார்த்துட்டு பிறகுதான் சோ கடவுளே, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சம்பவம் திருச்செங்கோடு மாவட்டத்துல தாங்க நடந்துச்சு. அப்படி எதார்த்தமா முழிச்சு பார்க்கும்போது அவங்க மனைவி அப்படியே ஆடுது. அந்த டைம்ல ஒரு 12, 12:30 மணி இருக்கும். இந்த காக்காங்க என்ன ரொம்ப தொல்லை பண்ணுதுங்க. அவங்களும் அவங்களுக்கு குழந்தைங்க எல்லாம் பிறந்துருச்சு. அதோ அந்த